வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பேரழகன். அலங்காரமும் மணிகலனும் இல்லா ஆடவனும் பேரழகன்தான். அவனை வர்ணிக்கத்தான் ஆள் இல்லையோ. சீரிடும் சிறுத்தையிலும் சினம் கொண்ட சிங்கத்திலும் ஆடிடும் மயிலிலும் கூவிடும் சேவலிலும் கடுவனின் அழகைக் கண்ட எம் கண்கள் என்னவோ கட்டழகன் நீ என்று கவனிக்க மறந்ததோ. அன்னையின் அடையாளமாய் தந்தையின் நம்பிக்கையாய் துணைவியின் காவலனாய் குடும்பத்தின் தலைவனாய் வாழும் உன் ஆளுமை ஓரழகு. களிமண்ணில் கலை வடிவம் படைப்பது போலே உன் மனதில் சிறகடிக்கும் ஆசைகளை மனதோடு கட்டி போட்டு வேண்டிய வடிவில் வளைந்து கொடுக்கின்றாயே, உன் தியாகமும் ஓரழகு. அன்பென்றும் அழகென்றும் அறிவென்றும் பிதற்றாமல் மாதர் மடமைக்குள் மதிகடங்கிக் கிடக்காமல் மாணிக்கமாய் மின்னிடும் உன் பண்பும் பணிவும் ஓரழகு. அன்பென்றும் அழகென்றும் அறிவென்றும் பிதற்றாமல் மாதர் மடமைக்குள் மதிகலங்கிக் கிடக்காமல் மாணிக்கமாய் மின்னிடும் உன் பண்பும் பணிவும் ஓரழகு. தாயின் மடியில் தலை சாய ஏங்கும் உன் ஏக்கமும் அழகு. காதலி கரம் பிடிக்க தவிக்கும் உன் தவிப்பும் அழகு. கண்ணீரை அடக்கிக் கொண்டு காதலை மறைத்துக் கொண்டு ஆண் என்னும் போர்வைக்குள் அடங்கி கிடக்கும் உன் துடிப்பும் ஓர் அழகு. ஆணை பெற்றதும் பெண்தானே, வாகை சூடும் ஆண் பின்னே நிற்பதும் ஓர் பெண்தானே என்று உன் வெற்றியை பகிரும் போதெல்லாம் புன்னகைக்கும் உன் குணமும் ஓர் அழகு. அறிவியல் ஆசானே, அரசியல் பேசும் உன் அறிவழகு. கடிந்து பேசும் உன் கோபம் அழகு. நேர்கொண்ட பார்வையின் கவர்ச்சி அழகு. நிமிர்ந்த நன்னடையின் கம்பீரமழகு. மீசை முறுக்கும் உன் வீரமழகு. பெண்மை காக்கும் உன் ஆண்மை அழகு. ஆயிரம் ஆயிரம் அழகு ஆணென்னும் பேரழகு. நன்றி.